எங்க திருப்பத்தூர்ல ஆடுங்க இருக்காங்க, ஆளுங்கே காணுமே.
அந்த சவாரி பண்ண என்னாச்சு?
அது ஒன்று
அண்ணா
ஆ ம்
சரி பார்த்துக்கோ, நான் டீ சாப்பிட்டு வரேன்.
அண்ணே, ஆம்பூர் போனோம், வாடகை எவ்வளோண்ணே?
சரி போயிட்டு போ. ஆ சொல்லுப்பா. ஆ ரெண்டாயிரம் ரூபா.
இங்கிட்டு இருக்க ஆம்பூர் போறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
எங்கிட்டுக்கு இது?
இங்கிட்டு தான் திருப்பத்தூர்ல.
இது என்ன திருப்பத்தூரா? போட்டேனா வானம்படிடா.
வாணியம்பாடியா? ஐயோ, நான் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வாணியம்பாடி வந்துட்டேனே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஆம்பூருக்கே வழி தெரியாதவன் எதுக்கா திருப்பத்தூருக்கு வந்து?
திருப்பத்தூர் ஆளுங்களுக்கு நான் தான் பலம்,
பலமா
திருப்பத்தூருக்கு நான் தான்.
உன்னை பார்த்தா குடுக்கற மாதிரி இல்லையே, வாங்குற மாதிரி இருக்குது.
அப்படியா தெரியுது? என் அடி பார்த்தது இல்லையே.
அடிப்பியா? இங்க அடி பாக்கம்.
உன்னை நான் ஏன் அடிக்கணும்?
நீ தான் அடிக்குவேன்னு சொன்னேல்ல.
அடிக்கிறேன்னு சொன்னேன், ஆனா தமிழன் மேல மட்டும் கை வைக்க மாட்டேன்.
நான் தமிழன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சா?
அதனாலதானே நீ உயிரோடவே இருக்கிற.
அப்போனா அண்ணா நான் தமிழன்னு நீ என்னை அடிக்கல, இந்த சர்தாஜி அடி.
பலோ நண்பா,
அவர் சும்மா இருக்கிற அவரையே என்ன அடிக்க போறாரு?
அவர் சும்மா இருக்கிறது தான் அடிக்குவாரு.
சும்மா இருக்கிறவங்களை கூப்பிட்டுன்னு.
A few moments later.
அப்போ ஆம்பூருக்கு போனோம், வாடகை எவ்வளோ?
அறநூறு ரூபா.
அறுநூறு ரூபாவா? சரி வா போவோம்.
எல்லா வண்டி போயிடுச்சு.
அது எல்லா வண்டி போனதால உன்னை நான் கூப்பிட்டேன்.
வரும், ஆனா வராது. வரும் தம்பி,
ஆ
ஆனா வராது.
இந்தாயா அறுநூறு ரூபாய் சொன்னேன்ல, அறுநூத்தி ஐம்பது ரூபாய் தரேன், வரியா மாட்டியா?
அறுநூத்தி ஐம்பதா?
ஆ ஆமாயா.
வரும், ஆனா வராது.
ஆ அட சிம்பு தலையா, சொன்னதே சொல்லு சொல்லிட்டு இருக்கானே. சரியா ஆ பெருசு எழுநூறு ரூபாய் தரையா, போலாம் வாயா.
எழுநூறு ரூபாவா?
ஆமாயா,
சரி போவோம்.
ஆ போலாம். இந்த ஆட்டோக்கு எழுநூறு ரூபாய் கொடுக்கும் ஆம்பூர் போட்டு.
இங்கேதானே இருந்தது.
என்னயா சாவு சவுண்ட் வருது?
எவனோ விசில் அடிக்கிறான் தம்பி.
விசில் அடிக்கிறியா?
ஏன் அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
ஏன் உனக்கு அவ்வளவு மெல்லவாமா கேக்குது? ஏதோ சொல்ற. சரி போ. என்னயா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக் இல்ல, அப்படியேதான் போவோம் தம்பி.
டிராபிக்கா?
ரோடே அனாதை போனமா இருக்குது.
தம்பி நீங்க தளபதி மாதிரி சும்மா தக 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 தகன்னு மில்றீங்க தம்பி.
ஆ என்ன? ஆ ஆ யாரு? நானு தளபதி மாதிரி.
தளபதியை முன்ன பின்ன பார்த்திருக்கியா நீ?
தம்பி ஏன்னா வெறும் பனி மூட்டமா இருக்கு.
ஆ பனி முட்டமா? ஏயா வெயில் அப்படி அடிக்குது, எப்படி பனி முட்டமா இருக்குன்னு சொல்ற?
நான் நேத்து நடந்தது சொன்னேன்
நல்லா நடந்துச்சு நேத்து.
தம்பி. ஆ ஊனா கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க தம்பி. பாரு தம்பி, மஞ்சக்கொடியோட கூட்டம் கூட்டமா வந்துங்கிறாங்க.
எங்க இருக்கு மஞ்சள் கலர் கூட்டமா? யோ மஞ்சள் கலர் கூட்டம், யோ மஞ்சள் கலர் லாரியா?
லாரியா?
அம்மா அம்மா ஐயோ வரும்னு சொன்னாங்க சொன்னானே சொன்னானே நீங்க பாக்குறதுக்கு விஜய் தளபதி மாதிரி இருக்குன்னு சொன்னானே, வரும் வராதுன்னு சொல்ல போது நான் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணுமா? வராதுன்னு சொன்னானே, அந்த கிழவன் கண்ணு தெரியாத தப்ச கண்ணா உயிரோட இருக்கானு தெரியல.
தம்பி போவோமா?
இருக்கானா? அடி தப்ச கண்ணா.